மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் உதகை அரசு கலைக்கல்லூரியில் தேசிய அளவிலான பைக் ரேசர்கள் கலந்து கொண்ட ரேஸ் எனப்படும் சேற்றில் இருசக்கர வாகனங்களை ஓட்டும் போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளை உதகை கிழக்கு நகரச் செயலாளர் ஜார்ஜ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பல்வேறு கட்டங்களாக போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிக்கும் விழாவில் நீலகிரி எம்பியும் திமுக துணை பொதுச் செயலாளருமான ஆ. ராசா அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் கே.எம். ராஜு, மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், நகர செயலாளர்கள் ஜார்ஜ், ரமேஷ் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநில துணைச் செயலாளர் வாசிம் ராஜா, மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் பரமேஷ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Check number 29, second place goes to Mr. Prajwal. இரண்டாம் இடத்திற்கான காசோலை, வெற்றி கேடயம். For best student wing program, கேரளாவிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய அனூப்பிற்கு மூன்றாம் இடம் பிடித்ததற்கான கேடயம் மற்றும் பரிசு தொகை சிறப்பு பரிசாக அவருக்கான பரிசு கேடயம் மற்றும் பரிசு காசோலையினை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.